ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு எப்படி ரொம்ப ஈஸி மெத்தடில் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ நண்டு வாங்கி நானே வீட்டில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, வாங்க மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். அதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அது நல்லா கொதி வரட்டும். கொதித்ததுக்கு பிறகு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க விடணும். கொதித்ததுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நண்டு கழுவுறப்ப நம்ம மஞ்சள் பொடி போட்டு கழுவுனோம் அப்படின்னா அதில் உள்ள கவிச்சை எல்லாம் போயிடும். குழம்புல அந்த கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ 3 மினிட்ஸ் திருப்பவும் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கு பிறகு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் சிம்லேயே வச்சோம் அப்படின்னா நமக்கு சுவையான நண்டு குழம்பு தயார். ரொம்ப ஈஸி மெத்தட், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டோட நீங்களும் சேர்ந்து சாப்பிட வாங்க நண்டு குழம்பு.